இந்த மிஷின் வந்து பவர் பெல்ட்டில் Marble cutter, ஆயிரத்தி எழுநூறு வாட்ஸு, ஹெவி டியூட்டி மோட்ரு. பார்த்துக்குங்க, மாடல் நம்பர் பார்த்துக்குங்க. இது வந்து அஞ்சு இன்ச்சு மிஷினு. இதில் வந்து நீங்கள் அஞ்சு இன்ச்சு பிளேடும் போடலாம், நாலு இன்ச்சு பிளேடும் போடலாம். அஞ்சு இன்ச்சு பிளேடில் அஞ்சு இன்ச்சு மிஷினில் அஞ்சு இன்ச்சு மட்டும்தான் போட முடியும்னு கிடையாது. இதில் நாலு இன்ச்சு போட்டுக்கலாம். உள்ளே என்ன இருக்குன்னு பார்ப்போம். புக்லெட்டு, கார்பன் ப்ரஷ்ஷு கொடுத்துட்றாங்க, ஸ்பேனர் கொடுத்துட்றாங்க. இதான் வந்து உங்களுக்கு மிஷினு. மிஷின் பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவியாக இருக்கும். வாட்ஸுக்கு தகுந்த மாதிரி வெயிட், நல்ல வெயிட்டு. மார்பிள் கட் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா மார்பிள்லாம் ரொம்ப ஹார்டானது. அதை கட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி பவர்ஃபுல் மிஷின் இருக்கணும். பாடியே எவ்வளோ லென்த்தாக இருக்குன்னு பாருங்கள். சிஎம் ஃபைவ் மாடலு, ஆயிரத்தி எழுநூறு வாட்ஸு, அஞ்சு இன்ச்சு மிஷினு. இதில் வந்து உங்களுக்கு அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு நட்டு கொடுத்துட்றாங்க. இப்படி வச்சு நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். என்ன டிகிரி வேணுமோ அந்த டிகிரி வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த பிளேட்டையும் அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி உங்களுக்கு இதில் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த பிளேட்டை நீங்கள் இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி இப்படி வச்சு நீங்கள் கட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். எப்படி வேணுமோ நம்ம அதுக்கேற்ற மாதிரி இதை வந்து ஹேண்டில் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி ஆப்ஷன்ஸ் நிறையா கொடுத்துட்றாங்க. இதில் வந்து நான் மைனஸ்ன்னு சொல்கிறேன் அப்படின்னா தண்ணி விடுறதுக்கான ஒரு போர்ஷன் மட்டும் கொடுக்கல. மார்பிள் கட் பண்ணும்போது தண்ணி விடுறதுக்கான ஒரு போர்ஷன் மட்டும் கொடுக்கல. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸ்பாஞ்சை வச்சு நம்ம அழுத்திக்கிட்டு கட் பண்ணிக்கலாம், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இதனுடைய ரன்னிங் பார்த்துருவோம். ஓகே, இதோட ரன்னிங் பார்த்துருவோம். பாருங்கள், இனிஷியல்லேருந்து பவரை பாருங்கள். மிஷின் நல்லா ஹெவியாக இருக்கும், வாட்ஸ் அதிகம். பவர் பெல்ட் பிராண்டை பற்றி உங்களுக்கே தெரியும், நல்லா ஹெவியாக இருக்கும். தேவைப்படுறாங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள், டிஸ்கிரிப்ஷன் பார்த்துங்க.